Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகாமல் Implantation failure, அதாவது கருப்பதிதல் சரியாக நடக்காமல் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான ஒரு 5-6 முக்கியமான காரணங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்போம். அந்த மந்த் வந்து டயட்டு, எக்ஸசைஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்போம். ஓவுலேஷன்லேயும் கரெக்டாக வந்து ட்ராக் பண்ணி நம்ம அந்த டைம்லேயும் சேர்ந்து இருந்திருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்ருக்க டைமில் நமக்கு வந்து Implantation ஃபெயிலியர்னால நமக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகாது, பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ இப்படி Implantation failure ஆகாமல் தவிர்க்கிறதுக்கு நம்ம டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கே தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள் என்னென்ன, அதை நம்ம எப்படி தவிர்க்கிறது, அதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனையும் பார்த்துட்டு போயிடலாம். நம்ம ஆரோக்கிய உணவில் பாரம்பரிய அரிசி வகைகளையும் சிறுதானியங்களையும் பயன்படுத்தி, அதுலேயும் முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக பயன்படுத்தி நம்ம சூப்பரான கஞ்சி மிக்ஸ் வெரைட்டிஸ், அதாவது பார்த்திங்கன்னா பெண்களோட கருப்பைக்கும் கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் முக்கியமாக இருக்கக்கூடிய பூங்கார் ரைஸ் கஞ்சி மிக்ஸ், மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ், அப்புறமா கால்சியம் பாரிஜ் மிக்ஸ், அப்புறம் டயபெட்டிக் கஞ்சி மிக்ஸ், வெயிட் லாஸ் கஞ்சி மிக்ஸ்னு நிறைய கஞ்சி mix varieties, health mix varieties, laddu varieties, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா weight loss powder, irregular period சரியாகிறதுக்கான powder, அப்புறம் டெய்லி வந்து நம்மளோட ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான சீட்ஸ் பவுடர், பயோட்டின்ஸ் நட்ஸ் பவுடர்னு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்களும் வாங்கி பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த Implantation failure ஆகிறதுக்கு நம்மளையும் அறியாமல் நம்ம செய்யக்கூடிய சில மேஜரான விஷயங்கள், அதே சமயத்தில் அதை வந்து நம்ம பெருசாக நினைக்க மாட்டோம், இதெல்லாமா ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைப்போம். பட் அதுதான் நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அந்த மாதிரி காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பராக டைமுக்கு தூங்குறது கிடையாது. ப்ராப்பர் ஸ்லீப் அப்படின்னா எல்லோரும் நினைக்கிறாங்க அந்த ஒரு 7 hours 8 hours அந்த டைமில் தூங்குனா போதும், அது எந்த நேரமாக வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் நான் 7 மணி நேரம் பகலில் நல்லா தூங்கிடுறேனே, நான் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டு தானே வர்றேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னா கரெக்டாக நைட்டு 10 to 6 தூங்கக்கூடிய அந்த 7 மணி நேரம் தூக்கம்தான் உங்களோட ஹோல் பாடியுமே ரிப்பேர் பண்ணும், உங்களோட ஹோல் பாடியுமே வந்து ரீஃப்ரெஷ் பண்ணும். நம்ம மற்ற நேரத்தில் என்ன தான் தூங்கி எழுந்தாலும் அந்த நேரம் நமக்கு சரியான அது தூக்கமாக இருக்கவே இருக்காது. நம்ம தூங்கி எந்திரிக்கலாமே தவிர பட் நம்ம பாடியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடந்திருக்காது. ஏன்னா அந்த நைட் நம்ம தூங்கக்கூடிய அந்த 10 to 6 அந்த டைமில் மட்டும்தான் நம்மளோட பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, அது உள்ளே இருந்து ஒர்க் ஆகும். நம்மளுக்கு வந்து தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாமே அந்த டைமில் தான் கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம தப்பு பண்ணுறோம், அந்த இடத்துல பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து இந்த Implantation failure நடக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது. ஸ்ட்ரெஸ்ஸாக எவ்வளோக்கு இருக்கமோ அவ்வளோ தூரம் நமக்கு வந்து கார்டிசால் ஹார்மோன் அதிகமாக இருக்க இருக்க நமக்கு ப்ராப்பராக நம்ம பாடியில் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இருக்கக்கூடிய மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆகாது. ஸோ இதனால நம்மளால் வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியாது. அப்படியே கன்சீவ் ஆனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளால் நமக்கு Implantation failure ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன வீட்டிலையா இருந்தாலும் சரி, ஆஃபீஸில், ஒர்க்கில் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன், அப்புறமா வந்து யோகா, பீஸ்ஃபுல்லான வாக்கிங், பிடிச்ச விஷயங்களை பண்ணுறது, ஒரு மியூசிக் கேட்குறதுன்னு உங்களோட மைண்டை வந்து நீங்கள் எப்போவுமே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, நேற்று கூட நம்ம ஒரு வீடியோவில் இதை பற்றி டீட்டெயில்டாகவே நம்ம போட்டிருக்கோம். அதாவது கோல்டு யூட்ரஸ். இந்த கோல்டு யூட்ரஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ராப்பராக நடக்காது. உங்கள் கர்ப்பப்பையில் பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பராக இருக்காது. ஸோ இதை பற்றி நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா நேற்று நான் போட்ட வீடியோவை நம்ம சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். ஸோ இந்த கோல்டு யூட்ரஸ் இருந்தாலும் உங்களோட இம்ப்ளான்டேஷன் வந்து ப்ராப்பராக நடக்காமல் போகலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆஃப்டர் ஓவுலேஷனில் அந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கிற டைமில் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கவே கூடாது. நீங்கள் வந்து ரொம்ப நியூலி மேரிடாக இருக்கீங்க, ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே தான் ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க வேண்டாம். பட் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலேயும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஓவுலேஷன் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய உணவுகளை நீங்கள் வந்து மறந்தும் எடுக்கவே கூடாது. அதாவது இந்த மாதிரி பப்பாயா, பைனாப்பிள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ராகி, இந்த மாதிரி ரொம்ப ஹீட்டாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய உணவு. ராகிலாம் அளவாக எடுத்துக்கலாம், தப்பில்லை. ஆனால் இப்போ இந்த பைனாப்பிள், பப்பாயா இதெல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு உடம்புக்கு சூட்டை கிளப்பக்கூடிய உணவுகள் எது எதுவோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். இல்லை அட்லீஸ்ட் அளவை வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து Implantation failure ஆகாமல் தடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹெவி ஒர்க், ஹெவி எப்படி சொல்கிறது, நார்மல் வீட்டு ஹவுஸ் ஹோல்டு சோர்ஸ் எல்லாமே பண்ணலாம். ஹெவி ஒர்க்கு, ரொம்ப வெயிட் லிஃப்ட் பண்ணுறது, உடம்பு அழுத்து போகிற மாதிரியான வேலைகளை, கடினமான வேலைகளை பண்ணுறது, இது எதுவுமே பண்ணக்கூடாது. மற்றபடி நீங்கள் ஆக்டிவாக தான் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அண்ட் நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.